தெரிந்து உதவி செய்தால், பிறருக்கு காட்டக்கூடிய வகையிலே செய்தால், அதன் மூலமாக பெறக்கூடிய புகழ், அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய மதிப்பு உம்முடைய உள்ளத்திலே தற்பெருமையை உண்டாக்கும், முகஸ்துதியை உண்டாக்கும். அந்த தற்பெருமை, முகஸ்துதி மனிதனுடைய நன்மையை அழித்துவிடும். இரண்டாவது, அதை பிறருக்கு காட்டக்கூடிய வகையிலே கொடுக்கும் போது வாங்கக்கூடியவருடைய இதயம் மிகப்பெரிய கஷ்டத்திற்கு உள்ளாகும். இப்ப இந்த ரெண்டு வகையான நிலைகளையும் நினைத்து பார்க்கும்போது ரகசியமான முறையிலே செய்யக்கூடிய உதவி மிக சிறந்ததாக கருதப்படும். கண்ணியமானவர்களே, இதுல நம்ம பார்க்கிறோம், மறைமுகமா செய்யக்கூடிய உதவி இருக்குதே, அது மற்றவர்களுக்கு போய் கிடைச்சாலும் சரி, அதுவும் நன்மையை குறியதா மாறிடும் அப்படிங்கிறத ஹதீஸ்ல பார்க்கிறோம். யாருக்கு கிடைக்கணுமோ அந்த தகுதி இல்லாத மனிதர்கள்ட்ட, கெட்டவர்கள்ட்ட போய் கிடைக்குது. ஆனா இவருடைய நியத்து என்ன? யாருக்கும் தெரியாம தர்மம் செய்யணும் என்ற எண்ணத்திலே அவர் தர்மம் செய்கிறார். ஆனா கொடுத்தது வேற யாருக்கோ போய் கொடுத்துட்டார். வாங்குறதுக்கு தகுதி வாய்ந்தவர், தகுதி இல்லாதவர் என்பது மட்டுமல்ல, பாவம் செய்யக்கூடியவர். அப்படிப்பட்டவருக்கு கொடுத்தாலும் அல்லாஹ் எதை ஏத்துக்கிறான் தெரியுமா? அவருடைய நீயத்தை பார்க்கிறான். அவருடைய உள்ளத்திலே மறைமுகமாக தர்மம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருந்ததால் மாற்றமான மனிதர்களுக்கு போய் அந்த தர்மம் கிடைத்தாலும் அந்த மனிதருடைய தர்மம் சிறந்த தர்மமாக கருதப்படுகிறது என்பதை அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. ஒரு மனிதர் மறைமுகமாக தர்மம் செய்வேன் என்று நியத்து வைத்துக் கொண்டு இரவிலே என்ன செய்தார்? ஒரு சில பொற்காசுகளை எடுத்துக்கொண்டு வெளியில போய் நடுநிசி நேரத்துல போய் யாருக்காவது யாருக்கு பாக்குறனோ அவங்க தர்மம் செய்வேன் அப்படிங்கிற எண்ணத்துல போறார். போய் முதல் நாள் ஒரு ஆள்ல ஒரு ஆளுடைய கையில கொடுத்துட்டு வந்துடுறாரு. அடுத்த நாள் பேசிக்கிட்டாங்க, திருடன் கையில யாரோ தர்மம் கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஆனா அவருடைய நியத்து என்ன? யாராவது ஒரு ஏழையா இருக்கணும், அவருக்கு மறைமுகமா கொடுக்கணும், ஊர்ல யாருக்குமே தெரியக்கூடாது அப்படிங்கிற எண்ணம். இந்த நிலைமையில அவர் தர்மம் செய்தார். ஆனா அவருடைய மனசு வேதனைப்பட்டுச்சு. ஆஹா, ஒரு திருடனுடைய கையில போய் நம்ம தர்மத்தை கொடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார், எல்லாம் அல்லாஹ்வுடைய நாட்டத்தின்படி நடக்கின்றன. அவர் சொன்னார், எல்லாம் அல்லாஹ்வுடைய நாட்டத்தின்படி நடக்கின்றன. என்னுடைய உள்ளமோ தூய்மையானது, என்னுடைய எண்ணமோ தூய்மையானது. நான் தவறான எண்ணம் கொள்ளவில்லை, தவறான மனிதனுக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கவில்லை. மாறாக நான் நல்லது நினைச்சேன், ஆனாலும் கெட்ட மனிதன்கிட்ட போய் கிடைச்சிருக்குது. ஆனாலும் இது விஷயத்திலே அல்லாஹ் என்ன நாடினானோ அது நடந்திருக்கிறது, இதுல கயிறு இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறார். அடுத்த நாள் நினைக்கிறார், மனசு தளர்ந்துடல, இப்படி போய் நம்ம கொடுத்துட்டோமே, சரி இன்னைக்கு யார் கையில கொடுத்துட போறோம் அப்படின்னு தளர்ந்துடல. அவர் என்ன செய்யறார்? அடுத்த நாளும் சில தொகைகளை எடுத்துக்கொண்டு இன்னைக்காவது ஒரு நல்ல மனுஷன் கையில போய் கொடுத்துடணும் அப்படிங்கிற எண்ணத்துல போறார். போனா போய் வழியில ஒரு மனிதரை பார்த்தார், கையில கொடுத்துட்டு வந்துட்டார். அடுத்த நாள் பேசிக்கிறாங்க, சரியான கஞ்ச பிரபுங்க, பெரிய பணக்காரன், கஞ்ச பிரபு, யாருக்குமே உதவி செய்ய மாட்டான், அவன் கையில யாரோ தர்மத்தை கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. ஆஹா, ஒரு கஞ்சன் சமுதாயத்துல சமுதாயத்தினுடைய பீடைக்கு இவன் ஒரு காரணம் தான். கஞ்சர்களாக இருக்கிறாங்க பத்திலா, இவனும் ஒரு காரணம் தான். காரணம், கஞ்சன் சொன்னா கடமையான தர்மத்தை கூட கொடுக்காதவனா, கடமையான தர்மத்தை கூட கொடுக்காதவன் கஞ்சன். அப்படிப்பட்ட மனிதன் இந்த சமுதாயத்தினுடைய மிகப்பெரிய வேதனைக்கு காரணமானவன். அவன் கையில போய் சதக்காவை செஞ்சிட்டோமே, அவர் மனசு வேதனைப்படுது. ஆனாலும் அவர் நினைக்கிறார், என் உள்ளம் தூய்மையானது, நான் நல்லதுதான் நினைச்சேன், ஆனா வேற ஒரு மனிதனுடைய கையில போய் இது கிடைச்சிருக்கு, இதை பத்தி எனக்கு கவலை இல்லை, அல்லாஹ்வுடைய நாட்டத்தின்படி நடக்கின்ற நடந்திருக்கின்றன, அதனால நான் என்ன செய்வேன், இன்று இரவும் நான் தர்மம் செய்வேன், அதை மறைமுகமாக செய்வேன் என்று நினைக்கிறார். அன்று இரவும் ஒரு தொகையை எடுத்துக்கிட்டு போறார். போய் ஒரு பெண்மணியினுடைய கையில கொடுத்துட்டு வந்துடுறார். அடுத்த நாள் பேசிக்கிறாங்க, ஒரு விபச்சாரி கையில யாரோ தர்மம் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்போ அந்த நேரத்திலும் அந்த மனிதர் நினைக்கிறார், ஆஹா, இன்னைக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு மனிதர் ஒரு பெண்ணுடைய கையில கொடுத்துட்டோமே, இந்த மாதிரி இந்த தர்மம் வீணா போச்சே, இதுவும் அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் பிரகாரம் நடந்திருக்கின்றன. அவருக்கு ஒரு வகையான, அது கனவின் மூலமா இருக்கலாம், ஆனால் செய்தி சொல்லப்பட்டது, அவருடைய உள்ளத்திலே செய்தி சொல்லப்பட்டன. என்னவென்று சொன்னால், நீங்கள் கொடுத்த தர்மம் வீண் போகவில்லை, எல்லாமே நன்மைக்குரியதாகத்தான் மாறின என்பதாக சொல்லப்பட்டன. கண்ணியமானவர்களே, உள்ளம் நல்லதாக இருந்தால், நிய்யத் நல்லதாக இருந்தால், எப்பேற்பட்ட தர்மமாக இருந்தாலும் அல்லாஹ் அதை கபூல் செய்கிறான். அதுக்காக வேண்டி பாராமுகமா கொடுக்க கூடாது, விசாரிச்சு கொடுக்கணும். விசாரித்து கொடுப்பதுதான் அவசியம். ஆனால் அவருடைய சூழ்நிலை என்னவென்று தெரியாது, ஹதீஸ்ல வரக்கூடிய அந்த மனிதனுடைய நிலைமை என்னன்னு தெரியாது. ஆனால் மூன்று தர்மங்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான் என்பது மட்டும் உறுதியான விஷயம். கண்ணியமானவர்களே, அப்போ வலது கையினால் கொடுக்கக்கூடிய தர்மம் இடது கைக்கு கூட தெரியாத வகையிலே ரகசிய